நிறைய இந்த சோஷியல் மீடியா சேனல்ஸ்லாம் இந்த இந்த நல்லது கெட்டதுன்னு இந்த ஒப்பீனியன்லாம் க்ரியேட் பண்ணுறாங்கல்ல.
வணக்கம் நண்பா, வீடியோ கிளிப்பிங்ஸ் பார்த்துருப்பீங்க. தளபதி ரெண்டு நாளைக்கு முன்னாடி டென்த்து மற்றும் டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணியிருந்தார். அப்போது தளபதி பேசியிருக்கிறது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் பயன்பாடு இளைஞர்கள் மத்தியில் அதிகமாகிவிட்டது. ஒரு பெற்றோர் என்ற முறையிலும் அரசியல் கட்சி தலைவர் என்ற முறையிலும் எனக்கு அச்சமாக உள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கல்வி விருது வழங்கும் விழா அரங்கிற்கு வந்த உடனே நாங்குநேரியில் சாதிய கொடுமையால் தாக்குதலுக்கு உள்ளான மாணவர் சின்னதுரை அருகில் அமர்ந்தார் தவெக தலைவர் விஜய் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அதுக்கடுத்தது தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபடாதீர்கள், ஈடுபடக்கூடாது, உங்களுடைய அடையாளத்தை எக்காரணம் கொண்டும் இழந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெற்றோர்களை விட நாம் அதிகமாக நேரம் செலவழிப்பது நண்பர்கள் மத்தியில் தான். எனவே நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் இருப்பவர்கள் தவறான பழக்கங்களில் ஈடுபட்டால் அவர்களை நல்வழிப்படுத்த முயற்சி செய்யுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்முடைய தமிழ்நாட்டில் சிறந்த மருத்துவர்கள், பொறியியல் வல்லுநர்கள், வழக்கறிஞர்கள் உள்ளார்கள். ஆனால் நமக்கு தற்போது தேவையாக உள்ளது நல்ல தலைவர்கள் தான். நான் தலைவர்கள் என்று சொல்வது அரசியல் மட்டுமல்ல, ஒவ்வொரு துறையிலும் நமக்கு தலைவர்கள் தேவை. எதிர்காலத்தில் அரசியல் துறையும் ஒரு விருப்பமாக இருக்க வேண்டும். நன்றாக படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் தானே, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோசியல் மீடியாவில் சிலர் புரணி பேசுகிறார்கள், அதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாதீர்கள். நல்லவர்களை கெட்டவர்கள் போலவும் கெட்டவர்களை நல்லவர்கள் போலவும் சித்தரிக்கிறார்கள். வரும் செய்திகளில் எது உண்மை எது பொய் என்பதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாணவர்களுக்கு வைர மோதிரம், அஞ்சாயிரம் மதிப்பிலான காசோலை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார் விஜய் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருந்தது. போதைப் பொருள் பயன்பாட்டை தடுப்பது அரசின் கடமை. ஆனால் ஆளும் அரசு அதனை தவற விட்டுட்டார்கள் என்பதை பற்றியெல்லாம் நான் பேச வரவில்லை. அதற்கான மேடையும் இது இல்லை. அரசாங்கத்தை விட நமது வாழ்க்கையை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய சுய கட்டுப்பாட்டை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Say no to temporary pleasures, say no to drugs என மாணவர்களை உறுதிமொழி ஏற்க வைத்தார் தவெக தலைவர் விஜய் அப்படின்னு நியூஸ் வந்தது. Success is never ending, failure is never final. தேர்வில் மதிப்பெண் எடுக்க முடியாத மாணவர்கள் மனமுடைந்து போகக்கூடாது. வெற்றி தோல்வியும் இரண்டையும் சமமாக எடுத்துக்கொண்டால் தோல்வி நம்மிடம் வர பயப்படும் அப்படின்னு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு அப்படின்னு நியூஸ் வந்துட்டு இருந்தது. அதுக்கடுத்து விருது விழாவை முடித்து தனது இல்லத்துக்கு திரும்பினார் நடிகர் விஜய். வீட்டுக்கு வெளியே நின்ற ரசிகர்களை பார்த்து கையசைத்து சென்றார் அப்படின்னு நியூஸ் வந்துட்டு இருந்தது. அதற்கான வீடியோ கிளிப்பு தான் பார்த்தது நீங்க. தளபதியுடைய லேட்டஸ்ட் ஸ்டில்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த லேட்டஸ்ட் ஸ்டில்ஸ்ல தளபதி வெறித்தனமா இருக்காரு. அவருடைய லுக்கு பார்க்கும்போது டென்த் மற்றும் டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணும்போது எடுக்கப்பட்ட ஸ்டில்ஸ் தான் இது. இந்த லுக்கில் தளபதி ரொம்ப அழகா இருந்தார். இந்த லுக்கில் தளபதி பார்க்கும்போது தளபதி சினிமாவில் நடிக்காததுக்கு இந்த ரெண்டு காரணமும் முக்கிய காரணங்களாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வாய்ப்புகளும் இருக்கு. என்னன்னா, அதாவது தளபதி அறுபத்தொன்பதாவது படத்துக்கு பிறகு தளபதி நடிக்க போறதில்ல, அது அவரே அறிக்கையில் சொல்லியிருந்தார். அதை தான் சொல்ல வந்தேன். அதாவது தளபதி அறுபத்தொன்பதாவது படத்துக்கு பிறகு தளபதி சினிமாவில் நடிக்காததற்கு காரணம் அவர் நம்ம படங்களும் நடித்து அதே போல் அரசியலும் பண்ணிட்டு இருந்தால் நம்ம குட்டி கதையோ அல்லது வேறு ஏதாவது சொல்ல போய் அப்போ படத்துக்கு ஏதாவது பாதிப்பு வரும். அதனால் நம்ம சினிமாவில் நடிக்க தேவையில்ல தளபதி அறுபத்தொம்போதாவது படத்துக்கு பிறகு அப்படின்னு நினச்சிருக்கலாம். இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், சினிமாவும் பார்த்துக்கிட்டு அரசியலும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் சினிமாவில் நடிக்க தேவையில்ல, அரசியலுக்கு முழு நேரமாக போயிடுவோம் தளபதி அறுபத்தொம்போதாவது படத்துக்கு பிறகு அப்படின்னு நினச்சிருக்கலாம். இந்த ரெண்டு காரணங்களும் இருக்க வாய்ப்பு இருக்குது தளபதி நடிக்காததற்கு. ஓகே தான் நண்பா சொல்லுந்தது. இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தளபதி பற்றின எல்லா அப்டேட்ஸும் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி நண்பா. இன்னொன்று ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா தி ரூட்டு யூடியூப் சேனலில் தளபதி டென்த்து மற்றும் டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ண வீடியோ ஃபுல் வீடியோ இருக்குது. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே போல் டென்த்து மற்றும் டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ண அந்த வீடியோவை எடிட் பண்ணியிருக்காங்க. அந்த எடிட் பண்ண வீடியோ செம்மையாக இருந்தது. அந்த வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே தான் நண்பா சொல்ல வந்தது. நன்றி நண்பா.